குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜூலை மாதம் மேசராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவா மாத்திக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவா தெளிவா டீட்டெயில்டா அந்த பதிவுல நம்ம பார்த்துடலாம். கூடவே இந்த மாதத்துல செவ்வாயும் கேதுவும் சிம்ம ராசியில இணையறாங்க. இந்த செவ்வாய் கேது சிம்ம ராசியில இணையறதுனால மேச ராசி மேச லக்னத்துல பிறந்த அன்பர்களுக்கு என்னென்ன பாதிப்புகள் வரப்போகுது, என்னென்ன விஷயங்கள்ல நம்ம கவனமா இருக்கணும், என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத தனியா சொல்ல போறேன். ஏன்னா செவ்வாய் கேது இணைவு அப்படிங்கிறது வந்து குரு அஸ்தமனமாகக்கூடிய மாதமான இந்த மாதத்துல நடக்க இருக்கு. குரு செவ்வாய் கேது இந்த அமைப்புல, ஏன்னா செவ்வாய் வந்து சிம்மத்திலிருந்து குருவை பார்க்கிறாரு, குரு அஸ்தமனமாகுது. அப்போ முழுக்க முழுக்க அந்த கேதுவினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்போ செவ்வாய் கேது இணையும் போது நிறைய அசம்பாவிதங்கள் உலகளாவிய விஷயங்கள்ல கூட நடக்க காத்திருக்கு. ஆனா அது உங்களுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுது? உலகளாவிய விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நிலநடுக்கம் வர்றது, பேருந்துகள் விபத்தாகிறது, ஃபிளைட் விபத்தாகிறது, இந்த விபத்து அப்படிங்கிறது நடக்கும், வாகன விபத்துக்கள் அதிகமாகும். அதே நேரத்தில் தலைவர்களுக்கு எல்லாமே சிம்ம வீட்டில் அந்த அமைப்பு இருக்கிறனால தலைவர்களுக்கு எல்லாமே யாரோ ஒருத்தருக்கு பாதிப்புகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. எரிமலையை வெடிக்கிறது, உள்நாட்டு போர் அதிகரிக்கிறது, குண்டு எரியறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஒரு மக்களுக்கு உயிர் சேதங்கள் அதிகமாக கொடுக்குற மாதிரியான ஒரு அமைப்புகள் சொல்லுது. முக்கியமாக நிலநடுக்கம். ஸோ இது பொதுவாக சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் உங்களுக்கு அது என்ன செய்ய காத்திருக்கு அப்படிங்கிறது வேணும் இல்லையா, அதையும் இதில் பார்க்க போகிறோம். சரி, ஓகே. ஜூலை மாதத்துல மேச ராசி மேச லக்னத்தில் பிறந்தவங்க, நீங்க மேச ராசியா இருக்கலாம் அல்லது மேஷ லக்னமா இருக்கலாம், உங்களுக்கு பொருளாதார அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். பொருளாதார ரீதியான விஷயங்கள் அப்படிங்கிறது ஜூலை மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் எந்த பிரச்சனைகளும் இல்லாம ரொம்ப ஸ்மூத்தா கிளியரா நீட்டா போயிடும். எந்த தொந்தரவுகளுமே இருக்காது. வேணுங்கிற அளவுக்கு வருமானம் சம்பாதிக்க முடியும். விரைய செலவுகளை செய்ய மாட்டோம். முதல்ல நண்பர்கள் மூலயமா பொருளாதார உதவிகள் ஆதாயங்கள் கிடைக்கும். கூட்டு தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு நல்ல வருமானத்தை பெற்றுத்தரக்கூடிய அமைப்புகள் இருக்கும். அடுத்தவர்களுடைய பணம் நம்ம கிட்ட புழங்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை இந்த ஜூலை மாதம் கொடுத்துருது. கை நிறைய காசு வச்சுட்டு கொஞ்சம் கரெக்டாக மேனேஜ் பண்ணிட்டு போனால் போதுமானது. கையில் காசு இருக்குன்னு சொல்லி போட்டு அனாவசிய செலவுகளை செய்யாமல் பார்த்துக்கிறது நல்லது அப்படிங்கிறத சொல்லுது. செய்யலாம், யாருக்கான நண்பர்களுக்காக செலவு செய்யலாம். அவங்களுக்கு செலவு செய்யும் போது அதை விட 2 மடங்கு உங்களுக்கு காசு கிடைக்குது. அதே போல் வாழ்க்கை துணைக்காக செய்யலாம். வாழ்க்கை துணையே உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களுக்கு முழு உதவிகளை செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஸோ அது ஒரு நல்ல விஷயமா இருக்கு. பொருளாதாரத்தில் பொறுத்தளவுக்கு எந்த தடைகளும் இல்லை. சரி, தொழில், சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு கேட்டால், ஆல்ரெடி மேச ராசிக்கு 10ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறாரு. அந்த சனி பகவானுக்கு சுப கிரகங்களுடைய பார்வை ஏதாவது இருக்கான்னு பார்த்தா சுப கிரகங்களுடைய பார்வை இல்லை. ஆனா உங்களுடைய ராசி அல்லது லக்னாதிபதியான செவ்வாய் அந்த சனியை பார்த்துடுறாரு. இப்போ தொழில் அப்படிங்கிறது பெரிய அளவுல முன்னேற்றம் இல்லை அப்படின்னாலும் உங்க கையை விட்டு போகாது. உங்களால அதை கண்ட்ரோல்டா வச்சுக்க முடியும். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் அடிகள் விழத்தான் செய்யும், கொஞ்சம் நஷ்டங்கள் ஏற்பட செய்யும். புது இன்வெஸ்ட்மெண்ட் இந்த காலகட்டம் இந்த மாதம் செய்யக்கூடாது. புது இன்வெஸ்ட்மெண்ட்டை இந்த மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் செய்யக்கூடாது. ஆனா இருக்கிறத அப்படியே ஸ்டெபிளைஸ் பண்ணி நல்லபடியாக கொண்டு போக முடியுமானா உறுதியாக முடியும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. தொழில் அலைச்சல்கள், செலவுகள் எல்லாம் வரத்தான் செய்யும். கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டிய காலகட்டம். அவசரம் கூடாது. ஒருத்தர் நம்மளை கேவலமாக பேசுகிறான், நம்மளை ஒரு கொஞ்சம் அசிங்கமாக நடத்துகிறான், இல்லை இன்னொருத்தரை பார்த்து அவங்கள விட நம்மளால முன்னேற முடியல, அவங்க ஈஸியாக அந்த விஷயத்தை செய்துட்டாங்க, நம்மளால பண்ண முடியல அப்படின்ட்டு இந்த கம்பேர் பண்ணுறதோ, அடுத்தவங்க அதை சொல்லிட்டாங்க இதை சொல்லிட்டாங்கன்னு நினச்சிட்டு மனசுக்குள்ளே போட்டு மருகிட்டு இருக்கிறதோ ஆகாது. அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. புது இன்வெஸ்ட்மெண்ட்டை தவிர்த்துருங்க. தொழிலில் கொஞ்சம் கவனம் வேணும் இந்த மாசத்துல. வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா, 6ஆம் இடத்து அதிபதியான புதன் பகவான் 4ஆம் இடத்துல தான் இருக்கார். அதனால வந்து வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் எல்லாம் வரப்போறது கிடையாது. உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவதற்குண்டான வாய்ப்புகள் நிறைய கிடைக்க போகுது. அதே நேரத்தில் திறமையை வெளிப்படுத்துறதுனால பதவி உயர்வுகளும் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அந்த பதவி உயர்வு எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? நம்மளுக்கு சுமையா இருக்கும். நம்ம பர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு நிறைய விஷயங்களை செய்வோம். ஓ, இந்த அளவுக்கு இவங்ககிட்ட எபிலிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லி போட்டு மறுபடியும் மறுபடியும் ஒர்க்லோட நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நம்ம பண்ணிடுவோம், இல்லைன்னு சொல்லலை. அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்குது அப்படிங்கிறத நம்ம ப்ரூவ் பண்ணுவோம். அதனால பதவிகளும் கிடைக்கும். பதவிகள் பணிச்சுமையை அதிகரிக்கும், குறைக்காது. அதே நேரத்தில் இந்த மாதம் இன்க்ரிமெண்ட் எல்லாம் பெருசாக எதிர்பார்க்கிறதோ அந்த விஷயங்களெல்லாம் வேண்டாம். ஆனால் இப்போ நீங்கள் உழைக்கக்கூடிய உழைப்புக்கு பின்னாருக்கல்ல நல்ல ஒரு இன்க்ரிமெண்ட் உறுதியாக கிடைக்கும். வேலையை பொறுத்தளவுக்கு நல்ல பேர் வாங்கக்கூடிய மாதம் அப்படின்னே சொல்லிடலாம். இது எப்போ வரைக்கும் அப்படின்னா 18ஆம் தேதி வரைக்கும்.
18ஆம் தேதி வரைக்கும் யார் யார்கிட்ட என்ன எப்படியெல்லாம் பேசணுமோ என்னென்னலாம் பண்ணணுமோ எல்லாமே வேலை சார்ந்த விஷயங்களை பக்காவாக பிளான் பண்ணி ரெடி பண்ணிவிடுங்க. 18ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் என்ன தான் பர்ஃபார்ம் பண்ணாலும் உங்களுக்கு அந்த அங்கீகாரமும் அந்த ஒரு பிளஸ்ஸிங்ஸும் அந்த சப்போர்ட்டும் கிடைக்காது. ஸோ 18ஆம் தேதிக்கு மேலே ஏதாவது புதுசாக ஏதாவது கமிட்மெண்ட் எடுக்க போகிறீங்கன்னா கவனம் வேணும், அவ்வளோதான், சிம்பிள். ரைட். உடல் நலம் எப்படி இருக்குது? பொதுவாக மேச ராசி மேச லக்னத்துக்கு உடல் நலம் எப்படி இருக்குது இந்த ஜூலை மாதம் அப்படின்னா சிம்பிள். 6ஆம் அதிபதி 4ல் இருக்கிறாரு. 18ஆம் தேதி வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் நிறைய ஸ்ட்ரகிள்ஸை சந்திக்க வேண்டியது இருக்கும். எதுவுமே இல்லைனாலும் ஏதோ இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவோம். காய்ச்சல் அளவாக தான் இருக்கும், சிம்பிளாக மாத்திரை மருந்து சாப்பிட்டாலே சரியாக போயிடும். இல்லை நான் பெட் ரெஸ்ட் எடுக்கணும், குளுக்கோஸ் போடணும், என்கிட்ட எனர்ஜியே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்ம மனசு பயப்பட்டுரும். அதே 18ஆம் தேதிக்கு மேலே நல்ல காய்ச்சல் அடிக்கும், இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை, மன தைரியம் வரும். ஸோ முதல் 18 நாட்களுக்கு ஒரு மாதிரியும் இரண்டாவது 12 நாட்களுக்கு ஒரு மாதிரியும் இந்த மாதம் இருக்குது. இப்போ முதல் 18 நாட்களுக்கு கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் எக்ஸ்ட்ரா கேர் வேணும், பயப்பட வேண்டாம். அதே போல் வண்டி வாகனத்தில் பதட்டமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடுவீங்க. பதட்டத்தில் கொண்டு போய் காரை கொண்டு போய் விட்டுட்டேன், ஆக்சிடென்ட் பண்ணிட்டேன், அந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் நடக்கும். அதனால ஓரளவுக்கு வண்டி வாகனத்தில் போகும்போது எக்ஸ்ட்ராவாக டைம் எடுத்துக்கோங்க, அவசரம் காட்டாதீங்க. சின்னதாக விபத்துகள் நடக்கிறது கூட வாய்ப்புகள் உண்டு, கவனம் வேணும். சரி, குடும்ப நிலை எப்படி இருக்குது? குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே ஒரு சந்தோஷமாக இருப்பாங்களா? குடும்பத்தில் எல்லாம் நல்ல விஷயங்கள் நடக்குமா? சுபகாரியங்கள், பேச்சுவார்த்தைகள், கல்யாணம், காது குத்து, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நடக்கும். மேச ராசியாவோ மேஷ லக்னமாகவோ நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நடக்கும். நிறைய பேருக்கு கல்யாணம் முடிவாகிறதுக்கு வாய்ப்புகள் கூட இருக்குது. ஸோ அப்படி ஒரு விஷயம் நடக்குது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் எல்லாமே சாதகமாக இருப்பாங்க. அதனால எந்த தொந்தரவுகளும் இல்லை. குடும்ப உறவுகள் சாதகமாக இருக்கும்போது நம்மளுக்கும் ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த வைப்பை இந்த காலகட்டம் நீங்கள் உணர்வீங்க. மாத இறுதி வரைக்குமே இருக்குது. இப்போ குடும்பத்தில் எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டு அதை சரி செய்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை தேடுங்க. பேச்சுவார்த்தையினால கண்டிப்பாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த மாதம் நம்ம பார்க்கலாம். ஓகே, கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க இல்லையோ, உங்க ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணிடுவாங்க.
நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. என்னன்னா இந்த காலகட்டம் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா கொஞ்சம் பிடிவாதம் அதிகமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப பிடிவாதம் இருக்கும். நம்மளுடைய ஒரு கொள்கை பிடிப்போடு இருப்போம். நான் சொல்கிறது தான் கரெக்டு, இது மாதிரி தான் நடக்கணும், பிடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே இருக்கும். ஸோ அதை ஓவர் கிராஸ் பண்ணிட்டு உங்களை கண்டுக்காம குடும்பத்தை பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பை சொல்லுது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இது பொருந்தும். வாழ்க்கை துணையின் மூலமாக பொருளாதார ஆதரவுகளும் பொருளாதார உதவிகளும் கிடைக்கும். நல்ல விஷயம். படிப்பு ஆரம்ப கல்வியாகட்டும் உயர்கல்வியாகட்டும் நல்லா இருக்கு. 18ஆம் தேதிக்கு மேலே உயர்கல்வியில் கொஞ்சம் சுணக்கம் காட்டுது. இப்போ 18ஆம் தேதிக்கு மேலே படிப்பில் கொஞ்சம் கவனம் வேணும். அது வரைக்கும் நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வயதானவர்களுடைய உடல்நிலை எப்படி இருக்கு? இந்த 55 வயசு 60 வயசு ஆச்சு, ரிட்டையர்ட் ஆகிட்டோம், நம்மளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வயதானவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது முதல் 18 நாட்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஏதாவது அப்படி ஆயிடுமோ இப்படி ஆயிடுமோ அப்படிங்கிற பயம் இருக்கும் மனசுக்குள்ள. ஆனால் 18ஆம் தேதிக்கு மேலே ரொம்ப ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ணுவீங்க. நம்மளுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்ற ஒரு நம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னே சொல்லிடலாம். அதே நேரத்தில் இல்லத்தரசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, இல்லத்தரசிகளுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். என்ன கணவர் என்ன பேசுறாரு என்ன பண்றாரு அப்படி இப்படிங்கிறத எல்லாம் விட்டுட்டு நம்மளுடைய விஷயம் என்ன, நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருப்பீங்க. அப்போ அடுத்தவங்க வந்து நம்மளுடைய விஷயங்களில் நம்மளுடைய ஆசைகளில் குறுக்கிடும் போது கொஞ்சம் கோபமும் அதிகமாக வருது இந்த மாதத்தில். இப்போது கோபத்தை குறைச்சிக்கணும் இல்லத்தரசிகள் அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் மிக்சி, கிரைண்டரு, கத்தி அந்த ஆயுதங்களை பயன்படுத்தும் போதும் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறத சொல்லுது. ஏன்னா ஆயுதங்களால் சின்னதாக காயங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஓகே, இப்போ இந்த செவ்வாய் கேது இணைவு 5ஆம் பாவத்தில் இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, முதல்ல உங்களுடைய கோபத்தை குறைச்சிருங்க. உங்களுடைய விருப்பத்தை வெளியில் யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. சொன்னால் உறவுகளுக்குள்ள பிரச்சனை வந்துடும். சொத்து பத்து தகரான விஷயங்களை வந்து இந்த காலகட்டம் பேசவே கூடாது. எனக்கு எதன் மேலேயும் இஷ்டம் இல்லை, எதன் மேலேயும் பற்று இல்லை அப்படிங்கிற வார்த்தையை அந்த செவ்வாயும் கேதுவும் உங்களை சொல்ல வச்சிடும். உங்கள் மனசுக்குள்ள இருக்கிற கெட்ட எண்ணங்கள் எல்லாத்துக்கும், ஏன்னா என் ஜான் உடம்புல ஒரு ஜான் மழை இருக்கத்தான் செய்யும். எல்லாத்துக்கும் அந்த ஒரு நெகட்டிவிட்டி அப்படிங்கிறது மனசுக்குள்ள இருக்கும் இல்லையா? அந்த நெகட்டிவிட்டி மட்டும் இந்த மாதம் வெளியே வரும் அந்த செவ்வாய் கேது. அப்போ முடிந்த அளவு உங்களுடைய மனதில் பட்ட விஷயங்களை ஓப்பனாக வெளியில பேசாதீங்க. பேசுனா உறவுகளுக்குள்ள சண்டை வரும், தேவையில்லாத மன உளைச்சல் வரும். அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அந்த இடத்துல இருக்கக்கூடிய நபர்களால் கொஞ்சம் சங்கடங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். அரசு தண்டனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. காதல் பிரிவினை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
ரொம்ப எமோஷன் ஆகிட்டா பெண்களுக்கெல்லாம் அந்த கருவுண்டா இருக்குது இந்த காலகட்டம் அப்படின்னா கரு கலைப்புக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ரொம்ப எமோஷனல் ஆகிறதுனால மென்டலி ரொம்ப எமோஷன் ஆகிடுங்க இந்த காலகட்டம். ஸோ அப்படி இல்லாமல் காமன் கம்போஸ்டாக ரிலாக்ஸ்டாக இருங்க. எது நடந்தாலும் பார்த்துக்கலாம், எல்லாம் மாறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இருங்க, போதுமானது. மனசை கலைக்கிறதுக்கு உண்டான வேலையை அந்த செவ்வாயும் கேதுவும் பண்ணுவாங்க, கவனம் தேவை. சரி, இத்தனை விஷயம் நம்ம பார்த்துட்டோம். இதுக்கெல்லாம் ஒரு வழிபாடு பரிகாரம் அப்படின்னு சொல்லணும் இல்லையா? சிம்பிள். வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை மனசார வழிபாடு செய்துட்டு வாங்க. பிறந்த கிழமை என்னைக்கு, பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு இந்த வழிபாடை செய்யுங்க. ரெண்டே ரெண்டு நெய் தீபம் போடுங்க, போட்டு வழிபாடு செய்துட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப திருப்திகரமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு மாறும். மேலும் மேசராசி மேசலக்ன நண்பர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் போல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.